வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. நம்ம டெட்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப முக்கியமான டைட்டில் இருந்து, அதாவது இதுல இருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய டைட்டில்ல இருந்து டைட்டில் நம்ம இப்போ எடுத்துட்டு இருக்கிறது வந்து ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு சில தகவல்கள். ஏற்கனவே நம்ம ஹார்ட் இதயத்தை வரைஞ்சி அதனுடைய 4 அறைகள் இருந்து எப்படி ரத்தம் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம போட்டிருப்போம். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த ஈஸ்னோஃபில்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரும். அது கேள்விப்படாத பேர்களாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அவ்வளோ சீக்கிரம் மைண்டுக்கு வராது. இந்த ஏரியால இருந்து கண்டிப்பாக கேள்விகள் எடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின்கள் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் கேள்விகள் எடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேள்விகள் வரக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரத்தத்துடைய பகுதி பொருட்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரத்தம் ரெண்டு முக்கியமான பகுதி பொருட்கள் இருக்கு. ரெண்டு முக்கியமான பகுதி பொருட்கள், அதாவது பிளாஸ்மா அப்படிங்கிற திரவ பகுதி, அதுல மிதக்கக்கூடிய ஆக்கக்கூறுகள்னு சொல்லக்கூடிய அந்த ரத்த செல்கள், சரிங்களா, இதெல்லாம் இருக்கும். ரத்த செல்கள், பிளாஸ்மான்னு சொல்றது. முதல்ல பிளாஸ்மாவை பத்தி நம்ம பார்ப்போம். ரத்தத்தோட 55% பிளாஸ்மா, அது 55% இருக்கிறது வந்து பிளாஸ்மா தான் இருக்கு ரத்தத்துல. இது கொஞ்சம் காரத்தன்மையா இருக்கும். உயிரற்ற செல் உட்பொருட்களை கொண்டிருக்கும் அப்படின்னு ஒரு லைனை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஒரு எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. கரிம பொருட்கள்னு சொல்லப்படக்கூடிய புரதங்கள், குளுக்கோஸ், யூரியா, நொதிகள், ஹார்மோன்கள், தாதுப்புகள், வைட்டமின்கள், இது எல்லாமே இதுல அடங்கியிருக்கு. சரிங்களா? ரத்தத்துடைய ஆக்கக்கூறுகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா மூன்று வகை. இதுதான் நம்ம வந்து பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அதாவது ரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி, ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்றது, அல்லது எரித்ரோசைட்டுகள் சொல்லக்கூடிய ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசின்னு சொல்லக்கூடியது, அல்லது லியூகோசைட்கள் டபிள்யூபிசி ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்றது. மூணாவது அதாவது ரத்த தட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக நம்ம ஒண்ணு இதுல ஆட் பண்ணிக்கணும். ரத்த தட்டுகள் த்ரம்போசைட் அப்படின்னு சொல்லுவோம். அதுல வந்து மூணாவதாக ஒண்ணு இருக்கும். இது நம்ம இதுல எழுதல, நீங்க இதை எழுதிக்கோங்க. என்ன அப்படின்னா ரத்த தட்டுகள், ரத்த தட்டுகள் த்ரம்போசைட், இது வந்து மூணாவதாக சொல்லப்படுது. சரிங்களா? உங்களுடைய கண்டினியூட்டியா மூணாவது என்ன பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ இதுல வந்து என்னன்னா த்ரம்போசைட்டுகள் சொல்லப்படுது. முதல்ல ரத்த சிவப்பணுக்கள், இதுல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சு போறோம் ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முக்கியமானதாக நம்ம பார்க்கக்கூடியது. இதுல பாருங்க, இதனுடைய வகைகள் நம்ம ஒண்ணு கொடுத்துருப்போம். அதாவது என்னென்ன வேலைகள் இதுல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். எலும்பு மஜ்ஜை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொடுப்போம். அதாவது மனித உடல்ல அதிக அளவுல இருக்கக்கூடியது இந்த ரெட் பிளட் செல்ஸ் தான், ரத்த இந்த செல்கள் தான். இது எலும்பு மஜ்ஜையிலிருந்து உருவாகுது. சுவாச நிறமின்னு சொல்லப்படுற சுவாச நிறமின்னு சொல்லக்கூடிய ஹீமோகுளோபின் ஆர்பிசியில் தான், ஆர்பிசியில் இருக்கு, ரெட் பிளட் செல்ஸ்ல இருக்கிறதால ரத்தம் சிவப்பு நிறமாக இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. பாலிட்டிவ்களோட முதிர்ச்சி அடைஞ்ச ரத்த சிவப்பணுவுல செல் நுண்ணுறுப்புகள் உட்கருகளை இருக்கிறது இல்லை. சரிங்களா? முதிர்ச்சி அடைஞ்சதுல இது ரெண்டு பக்கமும் குழிந்த தட்டு வடிவத்தில் இருக்கும் அந்த சிவப்பணுக்களுடைய அந்த இது பாத்தீங்கன்னா இதனுடைய வாழ்நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா 120 நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? இதனுடைய வாழ்நாட்கள். அடுத்து ரத்த வெள்ளை அணுக்கள். இதெல்லாம் தான் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம தெரிஞ்ச போது இந்த கேள்விகள் நமக்கு கிடைக்குது, இதுல தான் நம்ம எடுக்க முடியும். ஆர்பிசி அதாவது ரெட் பிளட் செல்ஸ் ஆக்சிஜன் நுரையீரலிருந்து திசுக்களுக்கு கடத்துறதா பங்கெடுத்துக்கிறது இது ஒண்ணு தெரியும். அடுத்ததாக ரத்த வெள்ளை அணுக்கள் டபிள்யூபிசி லீகோசைட்டுகள் சொல்றது, ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது நிறம் இல்லாதது, நிறம் இதுல இருக்காது. இதுல ஹீமோகுளோபின் இருக்கிறது இல்ல, ஆனா உட்கரு கொண்டது. இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பாத்தீங்கன்னா எலும்பு மஜ்ஜை, மண்ணீரல், தைமஸ், நிணநீர் முடிச்சு, புரியுங்களா? இதுல எல்லாம் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அமீபா மாதிரி நகர்ந்து போகக்கூடியது, நகரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரத்த வெள்ளை அணுக்கள், இதுல இருந்து நம்ம பார்க்க போறோம். ரத்த வெள்ளை அணுக்கள்ல முக்கியமானதாக சொல்லப்படுற இந்த வெள்ளை அணுக்கள் இருந்தா நமக்கு இதுல இருந்து தான் கேள்விகள் எடுக்கிறாங்க. பாருங்க, நியூட்ரோஃபில்கள், ஈஸ்னோஃபில்கள், பேசோஃபில்கள் அப்படின்னு சொல்றது. இந்த ஈஸ்னோஃபில்கள் இருந்து நமக்கு போன ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் வந்தது. அதனால இந்த டாபிக்ல வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ஏரியா தான். அதாவது துகள்களுடைய இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒரு வெள்ளை அணுக்கள்ல ஒண்ணு துகள்களுடைய செல்கள், இன்னொன்னு துகள்கள் அற்ற செல்கள் அப்படின்னு சொல்றது. துகள்களுடைய செல்கள்ல தான் இது வந்து சைட்டோபிளாசத்துல துகள்கள் இருக்கும். சரிங்க, இதோடைய உட்கருக்கள் ஒழுங்கற்றவைன்னு சொல்றது அல்லது கதுப்புகள் உடையவை அப்படின்னு சொல்றது சொல்லப்படுது. இதுல மூன்று வகை இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நியூட்ரோஃபில்கள், ஈஸ்னோஃபில்கள், பேசோஃபில்கள் சொல்றது. இதுல ஃபர்ஸ்டா நியூட்ரோஃபில்கள்ல இது என்ன, இதுல நம்ம தெரிஞ்சுக்கூடிய என்ன அப்படின்னா இது அளவுல பெருசு. இதோடைய உட்கரு பாத்தீங்கன்னா 2ல இருந்து 7 கதுப்புகள் இருக்கும் இதுல. சரிங்களா? மொத்த வெள்ளை அணுக்கள்ல 60% இருந்து 65% நியூட்ரோஃபில்கள் இருக்கும். நோய் தொற்று வீக்கம் இருக்கிறப்ப இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவது இருக்கக்கூடிய ஈஸ்னோஃபில்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த ஈஸ்னோஃபில்கள்ல நம்ம என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சுக்கணும், இதனுடைய உட்கரு 2 கதுப்புகள் கொண்டதுன்னு சொல்லப்படுது. மொத்த வெள்ளை அணுக்கள்ல 2% இருந்து 3% வரைக்கும் இந்த வகை என்ன சொல்ல இந்த வகை செல்கள் இருக்கு. உடம்புல சில ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை ஏற்படுற பார்த்தீங்கன்னா இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது. அங்க இருக்கக்கூடிய ஈஸ்னோஃபில்கள் நச்சுக்களை அழிக்கிறது, நச்சு முறிவை ஏற்படுத்துறது ஈஸ்னோஃபில்களுடைய முக்கிய பணிகள் அப்படின்னு சொல்லி சொல்றது. மூணாவது பாத்தீங்கன்னா பேசோஃபில்கள்னு சொல்றது. 0.5% to 10% நம்ம சொல்றோம். என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கதுப்புகளுடைய உட்கருவை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மொத்த வெள்ளை அணுக்கள்ல 0.5% இருந்து 10% வரைக்கும் இந்த வகை செல்கள் இருக்கு. வீக்கங்கள் உண்டாகிறப்ப வேதிப்பொருள்களை வெளியேற்றுது. இது ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. சரியா? அடுத்ததா பாத்தீங்கன்னா இரண்டாவதா நம்ம படிச்சோம் இல்லைங்களா, துகள்கள் உள்ள செல்கள், துகள்கள் அற்ற செல்கள்ல, துகள்கள் அற்ற செல்கள்ல லிம்போசைட், மோனோசைட்கள் சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்கு. துகள்கள் அற்ற செல்கள் இதோடைய சைட்டோபிளாசத்துல துகள்கள் இருக்கிறதுல இது ரெண்டு வகை, ஒன்னு லிம்போசைட்டு, இன்னொன்னு மோனோசைட்டுகள் சொல்லிட்டு. லிம்போசைட்டுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மொத்த வெள்ளை அணுக்கள்ல இது 20% இருந்து 25% இருக்கு. வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய் தொற்றுதல் வர்றப்ப இது எதிர்பொருளை உருவாக்குது. சரிங்களா? மோனோசைட்டுகள் இருந்து நம்ம என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் தெரிஞ்சுக்கணும்னா இது லியூகோசைட்டுகளையே ரொம்ப பெரியது. இவை அமீபாய்டு வடிவத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த வெள்ளை அணுக்கள்ல இந்த ஈஸ்னோஃபில்கள் மொத்த வெள்ளை அணுக்கள்ல அதுல பாத்தீங்கன்னா 5 to 6% இருக்கு. சரிங்களா? இது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. இது விழுங்கு செல்களா இருக்கனால பாக்டீரியாவை விழுங்குது அப்படின்னு அதோட நம்ம இந்த டாபிக் முடிச்சுக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரத்த தட்டுகள் அல்லது த்ரம்போசைட்டுகள் சொல்லக்கூடிய அந்த மூணாவது டைட்டில நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன இருக்கு அப்படின்னா இது அளவுல சின்னது, நிறமற்றது, இதுல உட்கரு இல்ல. ஒரு கன மில்லி மீட்டர் ரத்தத்துல பாத்தீங்கன்னா 2,50,000 4,00,000 வரைக்கும் அதாவது என்ன சொல்றது ரத்த தட்டுகள் இருக்கும். சரிங்களா? ஒரு கன மில்லி லிட்டர் ரத்தத்துல. இதனுடைய வாழ்நாள் பாத்தீங்கன்னா 8 to 10 நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ரத்தம் உறைதல்ல இது முக்கியமான பங்கு எடுக்குது. இப்போ காயங்கள் ஏற்படுறப்ப பாத்தீங்கன்னா ரத்த உறைதலை ஏற்படுத்தி இது வந்து ரத்த போக்கை தடுக்குது. இப்போ காயமாயிடுச்சா ரத்தம் அதிகம் போகாம இருக்கிறதுக்காக அந்த தட்டுகள் ஒன்னா சேர்ந்து அதை அப்படியே அடைச்சிக்கும் அந்த காயத்தை. சரி, இந்த இடத்துல ஒரு சில தகவல்கள் நம்ம படிப்போம். இங்க என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சில தகவல்னா அனீமியா அப்படின்னு சொல்லுது. அனீமியா ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேட்கறது. ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையே குறைக்கிறது. அந்த குறைதலுக்கு பேர் வந்து என்னன்னா அனீமியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கம்மியா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அனீமியா.
லீகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த ரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, அதிகமாகிடுச்சுன்னு அதுக்கு சொல்லுவாங்க. லீகோபீனியா அப்படின்னு சொல்றது இது பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை குறையுது. சரிங்களா? த்ரோம்போசைட்டோபீனியா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறையிறது அப்படின்னு சொல்றது. இது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த 4 இருந்து நமக்கு ஒரு எக்ஸாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரத்தத்தின் பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சுவாச வாயுக்களை கடத்தல்னு சொல்லுவோம். அதாவது ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு இந்த மாதிரி வாயுக்களை வந்து கடத்தக்கூடியது. செரிமானம் அடைஞ்ச அந்த உணவுப் பொருட்களை எல்லா செல்களுக்கும் கடத்துற வேலையை இது செய்து ரத்தம். ஹார்மோன்களை கடத்துது. நைட்ரஜன் கழிவுப் பொருட்கள்னு சொல்லக்கூடிய அமோனியா, யூரியா, யூரிக் அமிலம் இந்த மாதிரி எல்லாம் இது கடத்தப்படுது. சரிங்களா? நோய் வந்து தாக்குதுன்னு வச்சுக்கோங்க. நோய் தாக்குதல் இருந்து உடலை பாதுகாக்குது இந்த ரத்தம்னு சொல்லணும். உடலுடைய வெப்பநிலை pH ஒழுங்குபடுத்துற அந்த அதை சொல்லக்கூடிய அந்த ஊடகமா ரத்தம் பயன்படுது. உடலுடைய நீர் சமநிலையை பராமரிக்கிறது இந்த ரத்தம் தான். சரியா? ரைட். இப்ப ரத்த நாளங்கள், தமனிகள் மற்றும் சிரைகள் இதுல இருந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ரத்தத்தை கடத்தக்கூடிய அமைப்புடைய குழாய்கள் ரத்த நாளங்கள் சொல்லப்படுது. சரிங்களா? ரைட். இப்ப இதுல வந்து தமனிகள் தெரியும் உங்களுக்கு. தமனிகள் வந்து பாத்தீங்கன்னா நுரையீரல், அதாவது நுரையீரல் தமனியை தவிர மற்ற தமனிகள் ரத்தத்தை கடத்தக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. சிரைகள் அப்படின்னாலே ரத்தத்தை என்ன சொல்றது, சிரைகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் அற்ற ரத்தம். இப்ப தமனிகள் அப்படிங்கிறது ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம். இப்ப வந்து நுரையீரல வந்துட்டு நம்ம நுரையீரல் ஏரியா இருக்கு அப்படின்னா ரத்தம் நம்ம இதயம் இருக்கு அப்படின்னா இதுல வந்து 4 அறைகள் நமக்கு இருக்கும். இதுல வந்து சுத்த ரத்தத்தை கடத்துறது வந்து தமனிகள், உடலுடைய மற்ற பாகங்கள் அனைத்துக்கும் ரத்தத்தை கடத்திட்டு கொண்டு போகக்கூடியது வந்து தமனிகள்னு சொல்றோம். ஆனா நுரையீரல் தமனி மட்டும் அந்த ரத்தத்தை வந்து அதுக்கு விதிவிலக்கு. நுரையீரல் தமனி தவிர மற்ற தமனிகள் எல்லாமே கடத்திட்டு போகும். அது அசுத்த ரத்தத்தை கடத்தும். சிரைகள் வந்து அசுத்த ரத்தத்தை கடத்தும் சொல்லுவோம். அதுல நுரையீரல் சிறை மட்டும்தான் சுத்த ரத்தத்தை கடத்தும். இது மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ரத்த நுண் நாளங்கள், தந்துகிகள் அப்படின்னு சொல்றோம். அதுல வந்து ஆர்டியோல்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது 8 மைக்ரோமீட்டர் விட்டம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம நிறைய படிப்போம். இது சம்பந்தமா இதுல இருந்து இதுக்கு பின்னாடி வரக்கூடிய அத்தனை டைட்டில்ஸுமே வந்து இந்த சிரைகள், தமனிகள் இதெல்லாமே பாத்தீங்கன்னா இதயம் அப்படின்ற ஒரு டைட்டில நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதனுடைய நான்கு அறைகள் வந்து சிறைகள்னா என்ன, தமனிகள்னா என்ன, எந்த அறையில வந்து அசுத்த ரத்தம் போயிட்டு எந்த அறையில இருந்து சுத்த ரத்தம் வருது அப்படின்றத அது முழுமையா இன்னொரு டைட்டில், இன்னொரு வீடியோல நம்ம பார்ப்போம். நம்ம இதுல முக்கியமானதாக முன்ன இருந்த அந்த ஈஸ்னோஃபில்கள், இந்த ஃபில்கள் நம்ம பார்ப்போம். சரிங்களா? Very very important. Okay teachers, இன்றைய கிளாஸஸ்ல கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.